வணக்கம் மக்களே, Master Village Cooking video உங்கள் அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு என்ன பண்ண போகிறோன்னா வெள்ளை போண்டா செய்ய போகிறோம். வாங்க வீடியோ கொடுப்போம். கோதுமை மாவு அரை கிலோப்பா. கோதுமை மாவுக்கு வந்து வாழைப்பழம் ஒரு நாலு வாழைப்பழம் சேர்த்துக்கலாம். வாழைப்பழத்தை நல்லா பிசைந்துக்கலாம். மாவு கூட வாழைப்பழம் பிசைஞ்சுக்கணும். இப்போ வெல்லம் போட்டு பிசைஞ்சுக்கலாம்பா. நல்லா தூளாக பிசைஞ்சுக்கணும். தண்ணி விட்டு பிசைஞ்சுக்கலாம்பா. ஏலக்காய் போட்டுக்கலாம்பா வெள்ளை போண்டாக்கு. வெள்ளை போண்டாக்கு வாழைப்பழம் வெல்லம் எல்லாம் கலந்துக்கிறோம். சாப்பிட்டு பார்த்தாவே தெரியும் நல்லா டேஸ்ட் வரும்னு. வாங்க அடுப்பு பற்ற வச்சிடலாம். அடுப்பு பற்ற வச்சிடலாம்பா. கடாயை வச்சுக்கின்னு எண்ணெய் ஊற்றிடலாம்பா. எண்ணெய் ஊற்றிடலாம்பா. வெள்ளை போண்டா போட்டுக்கலாம்பா. வெள்ளை போண்டா எப்படி வரப்போகுதுன்னு தெரியல, பார்க்கலாம். பாருங்கள் மக்களே, போண்டா வந்து பாருங்கள். பாருங்க மக்களே, வெள்ளை போண்டா. மக்களே சாப்பிட்றதுக்கு போயிடலாம். டேஸ்ட் எப்படி இருக்காங்க, வெள்ளை போண்டா டேஸ்ட் எப்படி பார்க்கலாங்க. குழந்தைங்க நல்லா கொடுக்கலாம்.
என்ன அது ரொம்ப நேரமா.
வெள்ளை போண்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. எங்களுக்கு ஆதரவு கொடுங்க மேலும் மேலும். பாய்.
பாய்.